Welcome to ten minute cooking.
Hi friends, வாங்க எப்படி ஊத்தாப்பம் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இட்லி மாவுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுவோம். இட்லி மாவு பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கலாங்க மாவை. அடுத்தது தோசைக்கல்லை வந்து தீ சிம்லேயே வச்சு சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம மாவு உள் மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றினதுக்கப்புறம் லேசாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஏகம் படுற மாதிரி போட்டுக்கோங்க வெங்காயம், அப்போ தான் ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. அடுத்தது கேரட்டு துருவி கேரட் துருவி எடுத்து அதையும் நம்ம எல்லா பக்கம் போட்டுக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது கூட நீங்கள் பச்சை மிளகாய் வேணால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து எண்ணெய் சேர்த்திக்கோங்க. சுற்றி எண்ணெய் சேர்த்திட்டு நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகிரும், ஆனால் வேகாது. தீ சிம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அந்த பக்கம் நல்லா வேகட்டுங்க. ஒரு அருமையான ஊத்தாப்பம் ரெடிங்க. பாருங்கள், சூப்பராக நல்லா மாவெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஊத்தாப்பம் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாங்க.